நம்ம கோயம்புத்தூர்ல 5000 மரங்கள் ஒரே நாள்ல நடப்பட்டிருக்குதுங்க. கோவை குளங்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பா கோவை மதுக்கரை பிள்ளையார்புரத்தில் 27 ஏக்கர்ல 5000 மரங்கள் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு நடுவதற்காக பொதுமக்கள் அழைப்பு விடுத்திருந்தாங்க. காலை 8 மணிக்கு தொடங்கின இந்த நிகழ்வுல 1000க்கும் மேற்பட்டோர் கலந்துக்கிட்டாங்க. ஒரு காட்டுல இருக்கக்கூடிய எல்லா மரங்களுமே புளியன், வேம்பு, அரசன், பூவரசன், நெல்லி இந்த மாதிரி எல்லா மரக்கன்றுகளுமே வந்து கலந்து தான் அவங்க வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் சில கம்பெனிகள்ல இருந்தும் தன்னார்வலர்கள் நிறைய வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் ஒரு 500க்கும் மேற்பட்டவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. பொதுவாக இந்த மாதிரி மரங்கள் நடும்போது தண்ணீர் தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ அந்த தண்ணீர் வசதி வந்து அவங்க மரங்கள் நடுவதற்கு முன்னாடியே வந்து பைப் லைன்ஸ்லாம் போட்டு ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த அமைப்பு சார்பாக வந்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் தண்ணீர் விடும் பணி வந்து நடைபெறும். பொதுமக்களும் கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்போடு இணைந்து இந்த மரங்களை எல்லாம் வளர்க்கறதுக்கு உறுதுணையாக இருந்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய காட்டையே வந்து கோவையில் உருவாக்க முடியும். இப்படி ஒரு அருமையான நிகழ்வை முன்னெடுத்த கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்புக்கும் நிகழ்வுல கலந்துக்கிட்டு மரக்கன்றுகளை வச்ச அனைவருக்கும் நன்றி. நம்ம Pasumai talks social media pages follow பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.